Tamil, Telugu, Malayalam, Hindi சினிமாக்கள்ல கொடிகட்டி பறந்த நடிகை ஸ்ரீதேவி நேற்று நைட் மாரடைப்பால மரணம் அடைஞ்சாங்க. ஸ்ரீதேவி மரணத்துக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் நரேந்திர மோடி, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுன்னு தேசிய தலைவர்கள் எல்லாம் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. Rajini, Kamal, Vijayakanth, Vivek, YG Mahendran, Bharathi Raja என தமிழ் திரையுலகமும் ஸ்ரீதேவி மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. தென்னிந்தியாவில இருந்து பாலிவுட் போன நடிகையில முன்னோடியா திகழ்ந்த ஸ்ரீதேவி கோலிவுட், பாலிவுட், டோலிவுட்னு மூன்று துறைகளிலும் கொடிகட்டி பறந்து உச்ச நடிகையா வலம் வந்தாங்க. 16 வயதினிலே மூன்றாம் பிறை இந்த படங்கள் தலைமுறையை கடந்து ஸ்ரீதேவியோட நடிப்பு திறமையை பறைசாற்றும். இப்படி இருக்கும்போது ஸ்ரீதேவி மறைவுக்கு ஒரு சில நிமிஷத்துக்கு முன்னாடி பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் போட்ட ட்வீட் வைரலா பரவி இருக்கு. நேற்று நைட் 11 மணிக்கு துபாயில ஸ்ரீதேவி இறந்துட்டதா அவங்க குடும்பத்தார் தெரிவிச்சாங்க. இந்த செய்தி இந்திய நேரப்படி 3 மணிக்கு தான் ஊடகங்கள்ல வெளியாச்சு. ஆனா நைட்டு 1:15 மணிக்கு நடிகர் அமிதாப் பச்சன் ட்விட்டர் பக்கத்துல ஏதோ தவறா ஒரு விஷயம் நடக்க போற மாதிரி இருக்கு, ஒரு வித்தியாசமான உணர்வு தெரியுது, பதற்றமா இருக்கு, ஒன்னும் புரியலன்னு ட்வீட் போட்டு இருந்தாரு. இந்த ட்வீட் போட்ட கொஞ்ச நேரத்திலேயே ஸ்ரீதேவி இறந்துட்டாங்கன்னு நியூஸ் வந்துச்சு. ஸ்ரீதேவி இறந்துடுவாங்கன்னா எனக்கு தெரியல, ஆனா ஏதோ தவறான விஷயம் நடக்க போற மாதிரி நான் உணர்ந்தேன்னு அமிதாப் பச்சன் போட்ட ட்வீட் பதிவு இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவி இருக்கு.